சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, சாயப்பா என்ற தெய்வத்தின் மகிமையை வார்த்தைகளால் எவராலும் விவரிக்க முடியாது. அனுபவத்தால் மட்டுமே அதை உணர முடியும். அத்தகைய அனுபவத்தை பெற தினமும் 10 நிமிடம் சாய் நாமத்தை சொல்லி பாருங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். நம்பிக்கையோடும் அல்லது நம்பிக்கை இல்லாமலும் அதை சொல்லிவிடுங்கள். சாய் நாமம் எல்லா நல்ல மாற்றங்களையும் கொடுத்து எல்லா நல்ல ஆற்றலையும் அளித்து சாயின் மீது அதீத பக்தி உடையவராக உங்களை ஆக்கும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, என்னத்தான் நடக்கின்றது, இனி என்னத்தான் நடக்கும் என்ற குழப்பங்களில் இடையில் தான் இருக்கிறாய். இப்படி சிக்கல்கள் நிறைந்த வாழ்க்கையில் நான் எப்படித்தான் தீர்வு காண்பது என்றெல்லாம் குழம்பிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் குழந்தையே, நீ நினைப்பது போன்று இந்த வாழ்க்கை என்றும் அத்தனை சிக்கல்கள் அல்ல. மனித வாழ்க்கை மிக மிக எளிமையானது. எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் ஒரு 3 விஷயங்கள் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 3 விஷயம்தான் இனியும் நடக்கும். அதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை மிக எளிமையானதாக உணர்வாய். முழுவதுமாக இந்த வாழ்க்கையில் நாம் எதை கொடுக்கின்றோமோ அதையே திரும்ப பெறுவோம். நீ கடும் சொற்களையோ அல்லது பழி சொற்களையோ அல்லது இதுதான் உண்மை என்று உனக்கு தெளிவாக தெரியாத வார்த்தைகளையோ பிறர் மீது பயன்படுத்தினால் அதற்கான கர்மா உனக்கு திரும்ப வரும். அந்த வார்த்தைகளை போன்று 10 மடங்கு வீரியமிக்க வார்த்தைகளை உன் வாழ்நாளில் நீ எதிர்கொள்ள நேரிடும். அதே சமயத்தில் உன்னால் முடிந்த அளவு நற்செயல்களையும் தர்ம காரியங்களையும் நீ செய்து வந்தால் 100 மடங்கு பலன் உனக்கு திரும்ப கிடைக்கும். ஏனென்றால் இங்கு நீ எதை கொடுக்கிறாயோ அதையே தான் நீ திரும்ப பெறுவாய். இரண்டாவதாக, நீ எதை நினைக்கிறாயோ அதுவே இங்கு நடக்கும். ஆம் குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை அது நடக்கும் நடக்கும் என்று என்னால் அது முடியும் முடியும் என்று நினைத்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக அது நடக்கும். நிச்சயமாக அது உன்னால் நடத்தவும் முடியும். எதை நினைத்து அதிகமாக யோசித்துக் கொண்டிருக்கிறாயோ அது நல்லதோ கெட்டதோ நிச்சயம் அது நடக்கும். எனவே தான் எப்பொழுதும் நல்ல எண்ணங்களை மட்டும் நினைத்து கொண்டிரு. ஏங்குகிறேன், ஏனென்றால் நீ நினைப்பது தான் உன் வாழ்வில் நடக்கும் என்று. மூன்றாவதாக உன் எண்ணங்கள், உன் ஒவ்வொரு எண்ணங்களும் உன் எதிர்காலத்தையே தீர்மானிக்கின்றன.
சதா சர்வ காலமும் என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, என் தலைவிதி இவ்வாறாக உள்ளதே, இனி எதிர்காலத்தில் என்னென்ன நடக்குமோ என்று எதிர்மறையாகவே நினைத்து கொண்டிருந்தால் நல்ல விஷயங்கள் எவ்வாறு நடக்கும்? உறுதியான நம்பிக்கையோடு என் எதிர்காலம் இவ்வாறு நிர்ணயிக்கப்பட்டது, என் எதிர்காலம் நான் இவ்வாறாகத்தான் இருப்பேன், இவையெல்லாம் என் வாழ்வில் நடக்கும் என்று கற்பனையில் நினைத்து கொண்டே இரு. ஏனென்றால் நான் உன்னிடம் பலமுறை கூறியிருக்கிறேன், உன் எண்ணங்களுக்கு அதீத சக்தி உண்டு. உன் நேர்மறை எண்ணங்கள் உன்னை சுற்றி ஓர் நேர்மறை ஆற்றலை உருவாக்கி கொண்டிருக்கும். நீ எவ்வாறெல்லாம் உன் எதிர்காலத்தை எண்ணிக்கொண்டிருக்கிறாயோ அவ்வாறெல்லாம் உன் எதிர்காலம் அமையும். ஏனென்றால் உன் எண்ணங்கள் தான் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றன. இந்த மூன்று விஷயங்கள் அடிப்படையில் தான் உன் வாழ்க்கை இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீ எதை கொடுக்கின்றாயோ அதையே திரும்ப பெறுகிறாய். நீ எதை நினைக்கிறாயோ அதுவே உன் வாழ்நாளில் நடக்கும். எனவே நல்லது கொடு, நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.